செய்தி கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தூத்துக்குடியில் நடைபெற்று வரும் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவன கண்காட்சியில் பங்கேற்ற பின்னர் தூத்துக்குடி துறைமுக ஆணைய துணைத் தலைவர் திரு ராஜேஷ் சவுந்தரராஜன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, நாகை மாவட்டத்தில் நெற்பயிர்களை தாக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்துவது குறித்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக பயிர் பாதுகாப்பு இயக்குநர் திருமதி சாந்தி பங்கேற்று பேசிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் தூத்துக்குடியில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவன கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சியில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார் தூத்துக்குடி துறைமுக ஆணைய துணைத் தலைவர் திரு ராஜேஷ் சவுந்தரராஜன். அவர் பேசும்போது,
மார்க்கெட்லேருந்து எல்லாரும் பையர் செல்லர்ஸ் வந்து இன்னைக்கு மீட் பண்ணி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டு என்னென்ன இருக்குன்னு பார்த்து இது பண்ணுறது இது நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நாங்கள் விஓசி போர்ட் சைட்லேருந்து விஓசி போர்ட் வந்து எப்போவுமே துடிசியாவுக்கும் விஓசி போர்ட்டுக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தி ரிலேஷன். துடிசியா எம்எஸ்எம்இ செக்டர் இங்கே வளர வளர எங்களோட போர்ட்டும் வளரும். ஸோ இது வந்து ஒரு மியூச்சுவலி ஒரு வின் வின் சுச்சுவேஷன். இப்போ க்ரீன் ஹைட்ரஜன் இதுக்கான ஒரு நாலு கம்பெனிக்கு வந்துட்டு ஏற்கனவே நாங்கள் ஒரு ஐநூறு ஏக்கருக்கு மேலே வந்து நிலம் கொடுத்துருக்கோம். ஏற்கனவே அவங்க வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல வந்துட்டு ரெண்டு million green ammonia production start ஆகுது. ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மேலேயும் வந்து இந்த ரெண்டு மில்லியன்ங்கிறது வந்து ஒரு அஞ்சு மில்லியன் டன்ஸ் ஆனுவலாக வந்து அஞ்சு டன் மில்லியன் கிரீன் அமோனியா இல்லை மற்ற ஏதாவது கிரீன் ஃபியூல் வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு இப்போ பைலட் ப்ராஜெக்டாக வந்து கிரீன் மெத்தனால் பங்கரிங் அந்த ப்ராஜெக்டுக்கான இது வந்து இப்போ வேலைகள் நடக்க ஆரம்பிக்க போகுது. இப்போ அது நடந்துருச்சு அப்படின்னா நம்மள்ட்ட வந்து கிரீன் மெத்தனால் பங்கரிங் ஃபெசிலிட்டியும் இருக்கும் நம்மள்ட்ட. அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி போர்ட் வந்துட்டு நெதர்லாண்ட்ஸில் இருக்கிற ராட்டர்டாம் அப்புறம் சிங்கப்பூருக்கு நடுவில் வந்துட்டு ஒரு கிரீன் ஷிப்பிங் காரிடார் வந்துட்டு பண்ண போகிறாங்க. அதாவது கிரீன் ஃபியூவலில் வந்துட்டு ரன் ஆகுற ஷிப், அந்த கிரீன் காரிடாரில் வந்துட்டு நம்ம தூத்துக்குடியும் வந்துட்டு ஒரு ஸ்டாப்பாக இருக்கும் அந்த காரிடாரில். இந்த பங்கரிங்கோட கெப்பாசிட்டி வந்துட்டு செவன் ஃபிஃப்டி மீட்டர் கியூப், அதாவது கிட்டத்தட்ட வந்துட்டு ஏழரை லட்சம் லிட்டர் அதில் வைக்கலாம். இதை தவிர கிரீன் இனிஷியேட்டிவ்ஸ்ல கேட்கும். கிரீன்ல வந்துட்டு நம்மள்ட்ட ஏற்கனவே வந்துட்டு நாங்கள் ஒரு ஆறு மெகாவாட் வந்து நம்மள்ட்ட சோலார் எனர்ஜி இருக்கு, ரெண்டு மெகாவாட் வந்து விண்ட் எனர்ஜி இருக்கு. இது தவிர இன்னொரு ஒரு ஆறு மெகாவாட் வந்துட்டு விண்ட் எனர்ஜி வந்துட்டு இப்போ இதாக போகுது. இந்த ஒரு ஆறு மாசத்துக்குள்ள, ஆறு மாசம் ஒரு எட்டு மாசத்துக்குள்ள இன்னொரு ஆறு மெகாவாட் வந்து ஸோ மொத்தமாக வந்துட்டு ஒரு பதினாலு மெகாவாட் வந்துட்டு நம்ம க்ரீன் எனர்ஜி ப்ரொடக்ஷன் மட்டுமே பண்ணுறோம். ஸோ இப்போ ஏற்கனவே வந்து நம்மளோட ஆஃபீஸ் மற்ற இது எல்லாமே வந்துட்டு நம்ம இந்த ரினியூவபிள் எனர்ஜி சோர்ஸில் தான் வந்துட்டு ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த இன்னும் ஒரு ஆறு மெகாவாட் வந்துட்டு இது பண்ணுறப்போ வந்துட்டு நம்ம போர்ட் வந்து ஃபர்ஸ்ட் கார்பன் நியூட்ரல் போர்ட் இந்த கண்ட்ரி, அதான் நம்மளோட எய்ம். அது வந்து நம்ம எப்படி அச்சீவ் பண்ணிருக்கோம்.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நெற்பயிர்களை தாக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்துவது குறித்த சிறப்பு பயிற்சி விவசாயிகளுக்கு வேளாண் ஆராய்ச்சி நிலையத்தில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றினார் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக பயிர் பாதுகாப்பு இயக்குநர் திருமதி சாந்தி. அவர் பேசுகையில்,
இந்த டெல்டா பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த கருநாவாய் பூச்சி அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையா இருக்கு. எங்களுடைய அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்ஷன் கமிஷனர், எங்க யூனிவர்சிட்டியில் உள்ள வைஸ் சான்சலர் அவங்களோட வழிகாட்டுதலால நாம வந்து இந்த விவசாயிகளுக்கு இந்த விழிப்புணர்வை உண்டாக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான நோக்கம் இந்த பூச்சியை பத்தி. ஸோ இந்த பூச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னு சொன்னா இந்த நெல்லுல இந்த டெல்டா பகுதியில மட்டும்தான் அந்த பௌர்ணமி சமயத்துல இந்த பூச்சி அதிக அளவுல வெளிப்படுது. இந்த பூச்சி வந்ததுன்னா என்ன ஆகும்னா புகையான் வரும்போது வயல்ல வட்ட வட்டமா கருகும். இந்த பூச்சி வந்தா வயல் முழுக்க மொத்தமா கருகி போயிடும். ஸோ பக்பர்ன் அப்படிங்கிற மாதிரி பேர் சொல்லுவாங்க. இந்த பூச்சி வந்தா மொத்தத்துக்கு நமக்கு மகசூலும் அழிஞ்சிருது. ஸோ இந்த ஒரு பாதிப்பு போன வருஷம் பார்த்தோம்னா ரெண்டு மூணு இடங்கள்ல இந்த பகுதியில இருந்துச்சு. புளிச்சக்காவடியில பார்த்தோம்னு சொன்னா மொத்தமும் அழிஞ்சிருச்சு. ஸோ நிறைய பேருக்கு மகசூல் கிடைக்கல. இதை பத்தி நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து கூடி விஞ்ஞானிகள்லாம் பேசுவோம். இந்த வருடம் பேசும்போது இந்த பகுதியில வந்து அதிகமா வருது அப்படின்னு சொன்னதுனால விவசாயிகளுக்கு இந்த பௌர்ணமி எப்ப போய் சொல்லிட்டு இந்த பூச்சி வயல்ல இருந்து வெளியில வர்ற சமயம் ஒரு விளக்கு பொறி, நல்ல அதிகமா ஒளிரக்கூடிய விளக்கு பொறிய பொதுவான இடத்துல வச்சிருந்து இந்த பூச்சிகளை சேகரிச்சு அழிக்கணும் அப்படிங்கிறது தான் நாங்க எல்லாருக்கும் இடையில சொல்லிட்டு வரோம். இப்பவே போய் வயல்ல பார்க்கும்போது ஒரு வயல்ல ரெண்டுல இருந்து மூணு வரை பூச்சி வரைக்கும் ஒரு குத்துக்கு நிக்குது. இது ஒரு அஞ்சு அஞ்சு பூச்சிக்கு மேல ஒரு குத்துக்கு போச்சுன்னு சொன்னா நம்ம பூச்சிக்கொல்லி மருந்துக்கு போகலாம். இல்ல ஆரம்ப நிலையில தான் இருக்குது அப்படின்னு சொன்னா பூஞ்சான கொல்லி. ஸோ பூஞ்சான கொல்லிங்கும் போது இந்த பிவேரியா, மெட்டாரைசியம்ஸ் அந்த மாதிரி பூச்சான கொல்லிகள் இருக்கு. ஸோ அந்த பூஞ்சான கொல்லிகளை நம்ம அந்த வேர் பகுதியில அந்த அடி பகுதியில படுற மாதிரி அடிக்கும் போது இந்த பூச்சி மேல இந்த பூஞ்சானம் வளருது. ஸோ அதுக்கு தகுந்த சூழ்நிலை இப்ப இருக்கு. அதனால இந்த பூஞ்சான கொல்லி பயன்படுத்தலாம். ஆரம்ப நிலையில இருக்கும்போது. அதிகமாகும் போது மட்டும் அசிஃபேட்டுங்கிற மருந்தாவது குளோர்பைரிபாஸ்ங்கிற மருந்தாவது அந்த அடிப்பாகத்துல படுற மாதிரி அடிக்கும் போது இந்த பூச்சியை கண்டிப்பா கட்டுப்படுத்த முடியும். இது போக நம்ம இயற்கை எதிரிகளை நம்ம வயல்ல அதிகமாக்குறதுக்காக வரப்பு ஓரமா பயிர் வகைகள், அது போக எள்ளு, சாமந்தி போன்ற பூக்கக்கூடிய பயிர்களை நம்ம போடுறது மூலமா ஒட்டுண்ணிகளையும் இறைவிழுங்கிகளையும் நம்ம வயல்ல வந்து அதிக எண்ணிக்கையில வளர்க்க முடியும். அப்ப நம்ம அதுவே நம்மளுடைய இதை பாதுகாத்துக்கிறது. தலைச்சத்தை பொறுத்த வரைக்கும் பிரிச்சு இடணும். மொத்தமா ஒரேடியா போட்டோம்னு சொன்னா தளதளன்னு செடி வளரும், பூச்சிகள் அதிகமா வரும். அதனால தலைச்சத்தை பிரிச்சு இடணும், அது ரொம்ப முக்கியம் நமக்கு. ஸோ அது மாதிரி பல வகையான முறைகளை நம்ம ஒருங்கிணைந்து செஞ்சோம்னு சொன்னா இந்த பூச்சியை கட்டுப்படுத்திடலாம். ஸோ முக்கியமா இந்த நிகழ்வு நடத்துறதுக்கு காரணம் விளக்கு பொறி வச்சு எல்லாரும் இந்த சமயத்துல இந்த பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பா கலெக்ட் பண்ணி நம்ம சேகரிச்சு அழிச்சிட்டோம்னு சொன்னா இது தாக்குதல் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம காப்பாத்திடலாம் பயிரை அப்படிங்கிறது தான் முக்கியமான நோக்கம்.
உலக தாய்ப்பால் வார விழா திருப்பத்தூர் மாவட்டத்தில் கடைபிடிக்கப்பட்டது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
உலகிலேயே விலை மதிப்பற்ற, கலப்படம் செய்ய முடியாத உணவு பிறந்த குழந்தைக்கு தாய் புகட்டும் முதல் உணவான தாய்ப்பால். குழந்தைகளுக்கான முதல் தடுப்பூசியும் இதுவே ஆகும். தாய்ப்பால் புகட்டுவதன் அவசியத்தை உணர்த்தும் விதமாக உலக சுகாதார அமைப்பால் ஒவ்வொரு ஆண்டும் உலக தாய்ப்பால் வாரம் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இது தாய்ப்பால் கொடுப்பதை ஊக்குவிப்பதற்காகவும் உலகம் முழுவதும் உள்ள குழந்தைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் கடைபிடிக்கப்படுகிறது. குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்து பல்வேறு வகையான நோய்களை உருவாக்கும் அபாயத்தை குறைக்கிறது. தாய்ப்பால் ஊட்டுதலுக்கு முன்னுரிமை கொடுங்கள், நிலையான ஆதரவு அமைப்புகளை உருவாக்குங்கள் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு இந்த வருடத்தின் உலக தாய்ப்பால் வாரம் கடைபிடிக்கப்பட்டது. இந்த கருப்பொருள் தாய்ப்பால் கொடுப்பதை ஊக்குவிக்கவும் அதற்கான நிலையான ஆதரவு கட்டமைப்புகளை உருவாக்கவும் உலகளாவிய ரீதியில் கவனம் செலுத்துவது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. திருப்பத்தூர் மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் துறை சார்ந்த அலுவலர்கள் கர்ப்பம் தரித்த நாள் முதலே அங்கன்வாடி பணியாளர்களின் மூலமாக பெண்களுக்கு பேறுகாலம் முதல் குழந்தை வளர்ப்பு வரை அறிவுரைகளை வழங்கி தாய்ப்பாலின் முக்கியத்துவத்தை உணரச் செய்து குழந்தைகளின் ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்தி வருகின்றனர். தங்கள் குழந்தைகளுக்கு இரண்டு வயது வரை கண்டிப்பாக தாய்ப்பால் புகட்டுவோம் என தாய்மார்கள் தெரிவித்தனர்.
என் பேர் லக்ஷ்மி. என் குழந்தைக்கு இப்போ எட்டு மாதம் ஆகுது. பிறந்த உடனே ஒன்றரை மணி நேரம் கழிச்சு நான் சீம்பால் தான் கொடுத்தேன். ஆறு மாதம் வரையும் எந்த ஒரு இணை உணவும் கொடுக்கல, தாய்ப்பால் மட்டும் தான் கொடுத்தேன். இது ரெண்டு வயசு வரையும் நான் தாய்ப்பால் மட்டும் தான் கொடுப்பேன். அதுதான் ஆரோக்கியம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். சகோதரத்துவத்தை போற்றும் ரக்ஷா பந்தன் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வாழ்த்துச் செய்தி விடுத்துள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள செய்தியில், இந்தியாவிலும் வெளிநாட்டில் வாழும் அனைவருக்கும் தமது ரக்ஷா பந்தன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். இந்நாள் நமது கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் பாதுகாக்கும் விதமாக உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்ற அனைவரையும் இந்நாளில் நினைவு கூர்வோம் என பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள செய்தியில், தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்களின் தலைமையில் எழுச்சியூட்டும் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் சுதந்திரப் போராட்டத்தில் முக்கிய பங்கு வகித்ததாக கூறியுள்ளார். அவர்களின் துணிச்சல் மற்றும் தேசபக்தி எண்ணற்ற மக்களை சுதந்திரப் போராட்டத்தில் ஒன்றிணைத்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டின் முன்னேற்றத்தில் டிஜிட்டல் நிர்வாகம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் குறைந்தபட்ச அரசு அதிகபட்ச நிர்வாகம் என்ற தொலைநோக்கு பார்வையை நிறைவேற்றும் வகையில் வெளிப்படைத் தன்மையுடன் அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
உலக பழங்குடியினர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள செய்தியில், பல நூற்றாண்டு காலமாக இயற்கையுடன் இணக்கமாக வாழும் பழங்குடி சமூகங்களின் வளமான கலாச்சாரம் மற்றும் மரபுகளை நாம் மதிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். பழங்குடியின மக்களின் உரிமைகள் மற்றும் கண்ணியத்தை காக்க அனைவரும் துணை நிற்க வேண்டும் எனவும் திரு நிதின் கட்கரி கேட்டுக் கொண்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.